முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோரும் ஜனாதிபதி ரணில். Club வசந்தவை சுட்டவர்கள் அடையாளம், தப்பிச் செல்ல விசேட வாகனத்தை பயன்படுத்தியதாக தகவல். இந்தியாவிலிருந்து கொழும்பிற்கு வந்த கப்பலில் தீப்பரவல், ஒருவர் உயிரிழப்பு. அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் என்பது பொய் என்கிறது ஐரோப்பிய ஒன்றியம். பனிரெண்டு நாட்களாக கரைக்கு திரும்பாத நான்கு கடற்றொழிலாளர்கள் பருத்தித்துறை பகுதியில் சம்பவம். காலில் அடித்து துன்புறுத்தினார்கள். சவுதியில் முல்லைத்தீவு பெண்ணுக்கு நடந்த கொடுமை. உச்சக்கட்ட வன்முறையால் பற்றி எரியும் பங்களாதேஷ், நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்துள்ளார். காலி பெலிகா பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய நீதிமன்ற கட்டிடத் தொகுதியை நேற்று திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்தார்.
මම දීර්ඝ වශයෙන් නීතිය ගැන කතා කරන්නට යන්නේ නෑ. මෙතෙන්ට ආවේ මේ ගොඩනැගිල්ල නිසා පමණක් නෙමෙයි. ගාල්ලේ අධිකරණ සංකීර්ණය මේ රටේ ඉතිහාසයේ කොටසක්. ඕලන්ද පාලනයෙන් පස්සේ බටාවියාවේ කරපු ඒ
ஜனாதிபதி தேர்தல் சரியான நேரத்தில் நடத்தப்படும். சர்வஜன வாக்கெடுப்புக்கு பின்னரும் ஜனநாயகம் தொடர்ந்து இயங்கும் ஒரே நாடு இலங்கை மட்டுமேயாகும். இந்த நிலைமையை பேணுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவதால் அரசியலமைப்பு திருத்தங்கள் தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை. மேலும் அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்ளும் போது குறித்த விடயத்தில் அனுபவம் வாய்ந்தவரான சட்டத்தரணி கே என் சொக்சியிடம் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்ட போது சட்டத்தரணி சொக்சி உயிருடன் இல்லாத காரணத்தினால் இந்த விடயத்தை சட்டத்தரணி ஜெயம்பதி விக்ரமரத்னவிடம் ஒப்படைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதன்படி தனது கவனக்குறைவால் தற்போதைய பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்காக மக்களிடம் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்துள்ளார்.
අමතක කළා නෑ. අපි හික්කඩුවෙත් ඒ වගේ ස්ථානයක් හොයාගෙන තියෙනවා.
Club வசந்த என்றழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவை கொலை செய்த இரு துப்பாக்கிதாரிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்படி குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட உள்ளதாகவும் இவர்களில் பெண்ணொருவரும் அடங்குவதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். கடந்த ஜூலை மாதம் எட்டாம் தேதி அத்துருகிரியவில் இடம்பெற்ற கொலை சம்பவத்தில் சந்தேகத்தின் பேரில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதை அடுத்து எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்ற அனுமதியின் பேரில் சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட நீண்ட விசாரணையின் போது ஏனைய குழுவினர் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. கிளப் வசந்தவை கொல்ல வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகளும் முன்னாள் பாதுகாப்பு படையைச் சேர்ந்தவர்கள் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இக்கொலைக்கு பின்னர் அவர்கள் தப்பிச் செல்வதற்காக விசேட வாகனம் ஒன்றும் தயார் செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். அதன் ஊடாக அவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் உள்ளிட்ட குழுவினர் அத்துருகிரிய பிரதேசத்தில் ஆறு மாத காலத்திற்கு வாடகை வீடொன்றை எடுத்துள்ளதாகவும் அதற்காக ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு தெற்கு பிரதி போலீஸ் மா அதிபர் கயங்க மாரப்பனவின் ஆலோசனையின் பேரில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்தியாவின் குஜராத் முந்த்ராவிலிருந்து கொழும்புக்கு வந்த சரக்கு கப்பலில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கோவாவிற்கு தெற்கே நேற்று மாலை இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த விபத்தில் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஒரு மாலுமி உயிரிழந்துள்ளதாக இந்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச கடல்சார் அபாயகரமான சரக்குகளை ஏற்றி வந்த இந்த கப்பலின் முன்பகுதியில் தீப்பரவலினால் வெடிப்புகள் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறித்த கப்பலில் பிலிப்பைன்ஸ், மொண்டினெக்ரோ மற்றும் உக்ரைன் நாட்டவர்கள் உட்பட இருபத்தி ஒரு பணியாளர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அங்கு நிலவும் சீரற்ற வானிலையையும் மீறி தீயை அணைக்கும் பணியை இந்திய கடற்படை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதைவிட கோவாவிலிருந்து இரண்டு ஐசிஜி கப்பல்கள் தீயணைக்கும் முயற்சிக்காக அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தாம் கருத்து கணிப்பு ஒன்றை நடத்தியதாக சமூக ஊடகங்களில் வெளியான தகவலை ஐரோப்பிய ஒன்றியம் முற்றாக மறுத்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சமூக வலைதளங்களில் போலியான கருத்து கணிப்பு முடிவுகள் பரப்பப்படுவதை தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியம் மேற்கண்ட மறுப்பை வெளியிட்டுள்ளது. அண்மையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கருத்து கணிப்பின்படி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலை வகிப்பதாகவும் அதனைத் தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிலையில் இருப்பதாகவும் அதிகளவான சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டன. இந்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் கணக்கெடுப்பை நடத்தியதாக கூறப்படும் கூற்றுக்கள் முற்றிலும் தவறானவை என்பதை சுயாதீன மற்றும் பக்கசார்பற்ற உண்மை சரிபார்ப்பு இணையதளமான ஃபேக்டசண்டோவின் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ ஐரோப்பிய ஒன்றிய கணக்கெடுப்பு எதுவும் இல்லை என்றும் சமூக ஊடகங்கள் மற்றும் சில சமூக வலைதளங்களில் பரவும் தகவல்கள் தவறாக வழிநடத்தப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியிலிருந்து கடற்றொழிலுக்காக கடலுக்கு சென்ற நான்கு கடற்றொழிலாளர்கள் சுமார் பனிரெண்டு நாட்களுக்கு மேலாக கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வல்வெட்டித்துறை, முள்ளியான், கல்முனை மற்றும் திருகோணமலை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நான்கு கடற்றொழிலாளர்களும் கடந்த ஏழாம் திகதி படகொன்றில் கடலுக்கு சென்றுள்ளனர். தொழிலுக்கு சென்ற நால்வரும் ஐந்து தினங்களுக்குள் கரை திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் பனிரெண்டு நாட்களாக கரை திரும்பவில்லை என பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் கடற்றொழிலாளர்களின் உறவினர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள பருத்தித்துறை போலீசார் கடற்படையினருக்கும் தகவல் வழங்கியுள்ள நிலையில் கடற்படையினரும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதே நேரம் ஹைதி நாட்டிலிருந்து அகதிகள் சிலருடன் துருக்ஸ் மற்றும் கெய்கோஸ் தீவை நோக்கி புறப்பட்ட படகு ஒன்று திடீரென தீப்பிடித்ததில் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பத்தி ஒரு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் படகில் இருந்தவர்கள் மெழுகுவர்த்திகளை ஏந்தி தாங்கள் பாதுகாப்பாக பயணிக்க வேண்டுமென பிரார்த்தனை செய்த போது எரிபொருள் நிரப்பப்பட்ட கொள்கலனில் தீப்பிடித்து எரிந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரி ஒருவர் வெளிநாட்டு செய்தி சேவைக்கு கூறியுள்ளார். குடும்ப வறுமை காரணமாக சவுதிக்கு வீட்டு பணிப்பெண்ணாக சென்ற முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளார். முல்லைத்தீவு துணுக்காய் ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த கலாநாதன் கிருஷ்ணவேணி என்ற பெண்ணே தனக்கு நேர்ந்த கொடுமைகளை ஊடகங்களிடம் விவரித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து மீள்குடியேறிய பின்னர் குடும்ப வறுமை காரணமாக பணிப்பெண்ணாக முகவர் ஒருவர் மூலமாக சட்டப்பூர்வமாக சவுதிக்கு வீட்டு பணிப்பெண்ணாக சென்றேன். நான் ஏழு பேர் கொண்ட குடும்பத்தின் வீட்டு வேலைக்குத்தான் சென்றேன். போகும்போது எனக்கு நாற்பத்தொன்பது வயது. ஆரம்ப சம்பளமாக அவர்கள் பணத்தில் தொள்ளாயிரம் ரியால் தந்தார்கள். முதல் மாத சம்பளம் இன்னும் தரவில்லை. பின்னர் எனக்கு மேலதிக சமையல் வேலைகள் தந்தார்கள். தோட்ட வேலை உட்பட பல வேலைகளை அவர்களது தாய் இறந்ததும் செய்தேன். மேலதிக வேலையால் நான் சிரமப்பட்டேன். என்னை துன்புறுத்தினார்கள், காலில் அடித்தார்கள். இரண்டு வருடத்தில் திரும்பி வருவதாகவே சென்றேன். எனக்கு இறுதி மாத சம்பளம் தரவில்லை. நான் உழைக்கச் சென்று தற்போது பணம் இல்லை, உடலும் இயலாத நிலையில் உள்ளேன். அந்த குடும்பத்தில் விசேட தேவையுடைய ஒரு பிள்ளை உள்ளது. அதுவும் அங்கு துன்புறுத்தப்படுகிறது. அதனையும் காப்பாற்ற வேண்டும் என தெரிவித்தார். பங்களாதேஷில் நாடு முழுவதும் இடம்பெற்று வரும் வன்முறை சம்பவங்களை தடுக்கும் வகையில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டாக்காவில் சுமார் பதினைந்து நாட்களாக நடைபெற்று வரும் மாணவர் போராட்டத்தை ஒடுக்க அரசு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
இதன்போது இடம்பெறும் வன்முறை சம்பவங்களால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் ஆயிரத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் நிலைமையை கருத்தில் கொண்டு நாட்டில் உள்ள பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை மூடுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கலவரத்தில் ஈடுபட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் அரசாங்க தொலைக்காட்சிக்கு தீ வைத்ததாகவும் நாட்டில் உள்ள அனைத்து தொலைக்காட்சி செய்தி சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் இணைய இணைப்புகள் மற்றும் தொலைபேசி இணைப்புகள் முடக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு சுதந்திர போரில் உயிர் நீத்தவர்களை போர் வீரர்களாக கருதி அரசு வேலைகளில் அவர்களின் குடும்பத்தாருக்கு முன்னுரிமை அளிக்கும் கோட்டா முறைக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பங்களாதேஷின் உயர்நீதிமன்றம் இந்த ஒதுக்கீட்டு முறை சட்டவிரோதமானது என்று தீர்ப்பளித்திருந்த போதும் மேல் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அதை புதுப்பிக்க அரசாங்கம் முயற்சி எடுத்ததைத் தொடர்ந்து இந்த மாணவர் போராட்டம் வெடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இயங்குநிலை தென்மேற்கு பருவ பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் காற்று நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமை அடுத்த சில நாட்களில் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி Ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அமெரிக்காவில் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள தேர்தலில் ஜனநாயக கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதிலிருந்து விலக வேண்டும் என்ற கோரிக்கைகள் குறித்து ஜோ பைடன் ஆலோசித்து வருகின்றார். கூடிய விரைவில் அவர் போட்டியிலிருந்து விலகுவது குறித்து அறிவிப்பார் என்று அக்கட்சியின் அதிகாரிகள் கருதுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு வெற்றி கிடைக்காமல் போகலாம் என்பதை அவர் ஏற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. எண்பத்தொரு வயது பைடன் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்புடன் நடந்த விவாதத்தில் மோசமாக தடுமாறியதை தொடர்ந்து அவர் போட்டியிலிருந்து விலக வேண்டும் என்ற நெருக்கடி அதிகரித்துள்ளது. பைடனின் வயது குறித்தும் அவர் நவம்பரில் வெற்றியடைவது பற்றியும் கேள்விகள் எழுந்துள்ளன. அமெரிக்க மக்களவை முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசி சில கருத்து கணிப்புகளின் தகவல்களை பைடனுடன் பகிர்ந்து கொண்டதாக சி என் என் கூறியது. பொதுமக்களின் கண்ணோட்டத்தை மாற்ற முடியாது என்றும் அவர் வெற்றியடையும் சாத்தியம் குறைவு என்றும் கருத்து கணிப்புகளில் தெளிவாக பெலோசி கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவும் தமது அக்கறைகளை வெளிப்படுத்தியதாக வாஷிங்டன் போஸ்ட் குறிப்பிட்டது. காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்து சரமாரி தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேலின் பிரதான நகரான டெல் அவிவில் நேற்று காலை இடம்பெற்ற ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்றில் ஒருவர் கொல்லப்பட்டு மேலும் பத்து பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்கும் ஏமனின் ஊதி கிளர்ச்சியாளர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனின் டெல் அவிவ் இலக்கு வைக்கப்பட்டது என்று சமூக ஊடகத்தில் தெரிவித்துள்ளனர். இடைமறிக்கும் அமைப்பை கடந்து ராடார்கள் அவதானிக்க முடியாத புதிய ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தியே தாக்குதல் நடத்தப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டெல் அவிவ் நகரின் அமெரிக்க தூதரகத்துக்கு அருகில் இடம்பெற்ற இந்த தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடத்துவதாக குறிப்பிட்ட இஸ்ரேலிய இராணுவம் வான் இலக்குகளை இடைமறிக்கும் வான் பாதுகாப்பு அமைப்பு இயங்காதது குறித்து ஆராய்ந்து வருவதாக தெரிவித்துள்ளது. தொலைதூரத்திற்கு பறக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளில்லா விமானம் ஒன்றை பற்றியே நாம் பேசுகின்றோம் என்று இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி ஒருவர் தாக்குதலை அடுத்து செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டார். இந்த வெடிப்பு இடம்பெற்ற பகுதிக்கு அருகில் இருக்கும் தொடர்மாடி குடியிருப்பிலிருந்து ஐம்பது வயதான ஆடவர் ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய அவசர சேவை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி ஒருவர் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதை அடுத்தே டெல் அவிவ் மீதான தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் இடையே தினசரி மோதல் இடம்பெற்று வருவதோடு அது முழு அளவில் போர் ஒன்றாக உருவெடுக்கும் அச்சுறுத்தல் அதிகரித்துள்ளது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயற்பட்டு வருவதாக ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்வதோடு அண்மைய நாட்களாக அங்கு இடம்பெயர்ந்த மக்கள் அடைக்கலம் பெற்றிருக்கும் ஐநா பாடசாலைகள் இலக்கு வைக்கப்பட்டு வருகின்றன.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.